Hi friends, welcome to Jaya's Garden. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதிகாலை வேளையில் அப்படியே இந்த வானத்தை காமிக்கிறதுல எனக்கு அப்பா பரமானந்தம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி. இங்கே பாருங்களேன், என்ன ஒரு அழகு இல்லை அதிகாலை நேரத்தில். இங்கேயே அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, கட்டில் போட்டு படுத்து அப்படியே வானத்தையே பார்த்துட்டு இருந்தால் நேரம் போகிறதே தெரியாது. அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க. அதனால தான் வந்தேன்னா அப்படியே இதெல்லாம் ரசிக்காமல் போக மாட்டேங்க. அப்பா இதை பார்க்குறப்ப மனசுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், அமைதி, எங்கேயோ ஒரு மனசு குதிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு அப்படி ஆகுதான்னு சொல்லுங்கள். சரிங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்க ஏற்கனவே ஆல்ரெடி பார்க்குறவங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஜெயாஸ் கார்டனை ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? எல்லா கார்டன் சேனல் மாதிரி தானே நீங்களும் வச்சுருக்கீங்க. நாங்கள் ஏன் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா காரணம் கண்டிப்பாக இருக்குதுங்க. நம்ம வந்து வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இலவச விதைகள் பகிர்றோம். நம்ம பகிர்றதோடு நிற்காம என்கிட்ட என்னுடைய குடும்ப உறவுகள் ஒரு நானூறு பேர் வந்து Jaya's Garden அப்படிங்கிற வாட்ஸ்அப் குழுவில் இருக்காங்க. என்ன மாதிரியே அவங்களும் விதை பகிர்றதுல, கட்டிங்ஸ் பகிர்றதுல அப்பா என்ன மாதிரி நான் சொல்லவே மாட்டேன். நான் ஏதோ ஒரு சின்ன ஒரு விதை தாங்க போட்டேன். ஆனால் அவங்கெல்லாம் அப்பா நான்லாம் என்ன இந்த உலகத்தில் அவங்களெல்லாம் விட நான் பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிறத அவங்கள பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த குரூப்புக்குள்ளே வந்த உடனே அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒரு லிஸ்ட் போடுறாங்க. பெரிய பெரிய லிஸ்ட் போட்டு என்கிட்ட இவ்வளோ இருக்குது, யார் யாருக்கு வேணும், என்கிட்ட இவ்வளோ இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் தெரியுமா, நான் பார்த்து அப்படியே பிரமிச்சு போனேன் என்னுடைய உறவுகளை பார்த்து. நம்மலாம் தோட்டத்தில் எடுக்கிறோம், ஷேர் பண்ணுறோம். ஆனால் அவங்கெல்லாம் என்ன தெரியுமா, விலைக்கு வாங்கியிருக்காங்க. வாங்கினதில் எப்படினாலும் நம்ம வந்து ஒரு fifty percent twenty five percentage கூட நம்ம வந்து நம்ம விதைகளை யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் கூட தான் இருக்கும். அதை தூர போடாமல் அதையெல்லாம் எல்லா மக்களுக்கும் விலை போட்டு வாங்கினதை கூட கொடுக்குறாங்க. அந்த மனசு யாருக்குங்க வரும்? அது நம்ம Jaya's Garden ஃபேமிலியில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும்தாங்க அந்த மனசு வரும். அப்படிப்பட்ட அந்த புலனக்குழுவில் நீங்கள் சேரணும்னா கண்டிப்பாக நம்ம ஜெயாஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு குழுவில் சேரணும். குழுவில் சேர்றது எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்காம நம்ம ஜெயாஸ் கார்டனுடைய சேனல் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்னோடய அட்ரஸ் இருக்குது, என்னுடைய மொபைல் காண்டாக்ட் நம்பரும் இருக்குது. ஒவ்வொருத்தங்க மாதிரி நம்ம வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா எப்போவுமே நேர்மறை சிந்தனைகள், எல்லாரையும் நம்புகிற அந்த ஒரு மனப்பக்குவம் கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணாது. நம்ம குழுவில் இருக்கவங்களும் சரி, என்னோட பயணிக்கிற இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேரும் சரி, எல்லாருமே என்னுடைய உடன் பிறந்த சகோதரிகளாக சகோதரர்களாக தான் பழகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து நான் வந்து என்னோடய அட்ரஸ் அதில் போடுறதோ அதில் மொபைல் நம்பர் கொடுக்குறதுலையோ நான் என்றைக்குமே பயந்ததும் கிடையாது, வருத்தப்பட்டதோ எந்த ஒரு தயக்கமும் எனக்கு இருந்ததில்லை. தாராளமாக என்னுடைய உறவுகள் வந்து என்னுடைய ஃப்ரீ டைமில் நான் ஒர்க் பண்ணுறேன் டீச்சராக. ஸோ ஃப்ரீ டைமில் நீங்கள் வந்து என்கிட்ட என்ன செய்யலாம், நைட் டைமில் ஈவினிங் டைமில் நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்கு ஃபோன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் எடுத்து அக்கா என்ன அந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைச்சி விடுங்கன்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டிங்கன்னா நான் குழுவில் உங்களை சேர்த்து விட்டுருவேன். நீங்கள் என்கிட்ட தான் விதைகள் கேட்கணும்னு உள்ள நம்மளுடைய குழுவில் இருக்கக்கூடிய எந்த உறவுகள்கிட்டனாலும் நீங்களாக கேட்க வேணாம், அவங்களே அதில் போடுவாங்க. அப்போ நீங்கள் தனிப்பதிவில் போய் அழகாக அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். யாருமே சேல்ஸ் பண்ணுறது இல்லைங்க, எல்லாருமே தாராள மனதோட அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க. அது நானூறு ஐநூறாவும் ஆயிரமாவும் கண்டிப்பாக மாறும். சரிங்க, எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாமா? ஒரு சகோதரி கேட்டதற்கான ஒரு பதில் தான் இந்த பதிவு. அவங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம். அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் தான் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, கோவை கோவையில் எத்தனை ரகம்கா இருக்குது, அதில் அப்ப கோவையும் கோவையும் ஒன்று தானா? அதுக்கப்புறமா என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, கோவை கீரைன்னு சொல்கிறாங்களே அது இந்த கோவை கொடியில் உள்ளது தானா இல்லை அது வேறையா? இப்படி பல விதமான இது வந்து பிகினர்ஸுக்கு இந்த மாதிரியான சந்தேகங்கள் வர்றது சகஜம். ஏன்னா நானுமே கார்டன் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி பல விதமான சந்தேகங்கள் வந்தது. எப்போ வந்து நம்ம மனசுல நிறைய கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிச்சிச்சோ அப்பவே வந்து நம்ம நல்லா வளர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தங்க. ஸோ நம்ம வீட்டில் இப்போ ரெண்டு விதமான கோவக்காய் இருக்குது, சரிங்களா? அதை முதல்ல காமிச்சிடுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், எனக்கு தெரியாமல் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதா இருக்குது பார்த்தீங்களா, நீளமாக ஒரு விரல் அளவுக்கு நீளமாக இருக்கும். இதனுடைய சுவை பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கும். இன்னொரு கோவக்காய் இருக்குது, இதுக்கு பேர் வந்து மலேசியன் கோவக்காய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடியது. இன்னொன்று வந்து வரி கோவக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க, குட்டையாக இருக்கும். காய் கிடக்குதான்னு பார்க்குறேன். அதை நேற்று தான் அவ்வளோ காயும் பறிச்சுட்டு. ஸோ உங்கள் லக்கு அதில் இருந்துச்சுன்னா இந்த செடி தான் வந்து இப்போ தான் வந்து நிறைய தளிர்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. குட்டை குட்டேன்னு இருக்கும். எங்கேயாவது காய் கிடக்குதான்னு பார்க்குறேன் நான். இது எல்லாமே வந்து மலேசியன் கோவக்காய் தான் நிறைய கிடக்குறாங்க. குட்டு குட்டுன்னு வரியா இருக்குங்க, காய் இருக்கிற மாதிரி தெரியவில்லை. எல்லாத்தையுமே நேற்று பறிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து மலேசியன் கோவக்காய் தான் பிஞ்சுகள் கிடக்குறாங்க. ஸோ வரி கோவக்காய்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? இது ரெண்டு விதமான கோவக்காய், நல்லா குட்டு குட்டுன்னு குண்டு குண்டுன்னு இருக்கும், வரியோட இருக்குங்க. அப்படி ரெண்டு விதமான இது இருக்குது. இதில் மலேசியன் கோவக்காய் வந்து அதிகமான ஈல்டு கொடுக்கும்.
இந்த குட்டை வரி வந்து கம்மியாக கொடுக்கும். ஆனால் கம்மியானாலும் கோவக்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு செடி வச்சிட்டீங்க அப்படின்னா வாரத்தில் இரண்டு நாட்கள் கட்டாயம் நீங்கள் கோவக்காய் சமைச்சே ஆகணும். அந்த அளவுக்கு கோவக்காய் வரும். சின்ன செடியாக தான் எனக்கெல்லாம் இருக்குது. என்னன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒரு காய் வரும். அப்புறம் இந்த பாலினேஷன், ஹேண்ட் பாலினேஷன் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பூச்சி தாக்குதல் எதுவுமே கிடையாது. அழகாக ஒவ்வொரு இலை இலைக்கு நடுவில் ஒரு பூ வரும்போதே பூவும் காயோடையே வந்துடும். சூப்பராக வளர்க்கலாம், ஈஸியாக இருக்கும். அறுபது ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் விற்கிது. இப்போ ஆனால் நூறுரூபான்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த ரெண்டு சொல்லிட்டேன். கோவக்கீரைனா என்ன அப்படின்னா, இந்த கோவக்காயினுடைய செடியில் உள்ள கீரை தாங்க கோவக்கீரை. இது இந்த மாதிரி தளிரா இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி டைம்லேயே இதை பறிச்ச பறித்து நம்ம வந்து கீரையாக நம்ம சமைச்சு சாப்பிடலாம். இது நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் காய்ப்பு முடிஞ்ச உடனே இந்த காயெல்லாம் பறிச்சோன்னே இந்த மாதிரி இலைகள் மாறிடும். இப்படி மாறின உடனே நம்ம பயப்பட வேணாம். இதெல்லாம் உதுத்து இல்லைன்னா நம்ம கட் பண்ணி போட்டோன்னா திருப்பி புதிய தளிர்கள் வரும், அதில் நிறைய காய்கள் வரும். இது எப்படி தான் வந்துக்கிட்டே இருக்குங்க பாருங்களேன். இந்த காயெல்லாம் அப்படி கா காயெல்லாம் பறித்து முடிச்சோன்னே அப்படி இலைகள் எல்லாம் காஞ்சி தொங்கிடுவாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே இந்த இது போயிடும். அதுக்கப்புறம் இதை கட்டினோடனே இதுலேருந்து கட் பண்ணோன்னே இதுலேருந்து நிறைய கிளைகள் வரும். இந்த கீரை நிறைய மெடிசினல் வேல்யூ உள்ளது. சரி, இதை கட்டிங்ஸ் மூலமாக தான் வளர்க்கணுமா இல்லை இதை வந்து விதை மூலமாக வளர்க்கலாமா அப்படின்னா, விதை மூலமாக வளர்த்தா இது வளர்ந்து காய்க்கிறதுக்கு ரொம்ப வருடங்களாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கட்டிங்ஸ் மூலமாக வளர்த்தோம் அப்படின்னா ஒரே மாதத்திலேயே வந்து பூக்கள் வர ஆரம்பித்து நாலஞ்சு பிஞ்சுகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நாலு மாசத்துல இருந்து நம்ம வீட்டினுடைய தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு, அதாவது நாலு பேர் இருக்கிற குடும்பத்தில் சாப்பிட்ற அளவுக்கு கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி நாலு மாதத்துல இருந்தே நமக்கு கோவக்காய் கிடைக்க ஆரம்பிப்பாங்க. சரி, ரோட்டு ஓரங்களில் வேலிகள்லாம் ஒரு கோவக்காய் இருக்கே, அதுவும் இதுவும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரோட்டு ஓரங்கள்லாம் எல்லா வேலிகள்லையும் காட்டு பகுதியில் கிடக்குதுல கோவக்காய், அது வந்து வேற ரகம், இது வேற ரகம். இந்த மாதிரி கட் பண்ணி வளர்க்குற இந்த ரகம் வந்து ஒரு லைட்டாக சமையல் பண்ணும்போது ஒரு புளிப்பு சுவை இருக்கு, லைட்டாக கண்டுபிடிக்கவே முடியாது, லைட்டாக இருக்கும். ஆனால் அது வந்து கடுமையான கசப்பு இருக்குங்க. சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிடக்கூடியது தான், ஆனால் சாப்பிட முடியாது. நான் என்னுடைய அனுபவத்தை என்னுடைய நான் ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் ஊரில் போய் நான் கிராமத்தில் அந்த கோவக்காயை பறிச்சுட்டு ஒரு தடவை வந்து, எனக்கு கோவக்காய்னா ரொம்ப பிடிக்கும். பறிச்சுட்டு வந்து அப்படியே ஊர்லேருந்து வந்த உடனே வேக வேகமாக சுட சுட கொலைய சாதம் வச்சு ரசம் வச்சு அந்த கோவக்காயை பொறிச்சு சாப்பிட உட்காந்தா அம்மா பாவக்காய் கசப்பை கூட சாப்பிட்றலாங்க. இது பாவக்காயும் மிஞ்சி போய் ஒரு பத்து மடங்கு கசப்பு அதிகமாக இருந்தது. ஸோ அந்த காய்களை நம்ம சாப்பிட முடியாது. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு டவுட்டு சகோதரிக்கு, அப்பக்கோவையும் இதுவும் ஒன்றா? கண்டிப்பாக இல்லைங்க. அப்பக்கோவைங்கிறது வேற, அதுலேயுமே நிறைய ரகங்கள் இருக்குது. அதில் ஒரு சில இது காயும் சேர்த்து சாப்பிட்லாம், ஒரு சிலது இலைகள் மட்டும்தான் சாப்பிடணும் இப்படி சொல்கிறாங்க. நமக்கு வந்து அப்பக்கோவையினுடைய விதை வந்து பகிர்ந்தாங்க, ரெண்டு சகோதரிகள் சகோதரர்கள் பகிர்ந்திருந்தாங்க. ஆனால் அந்த நிறைய சீட்ஸ் வந்ததில் அதை அப்படியே வச்சதில் எந்த இடத்துல இருக்குது அப்பக்கோவை அப்படின்னு அவங்க வேறு பேக்கெட்டில் போடாமல் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருந்தாங்களா, ஸோ அதை இன்னும் தேடி எடுக்க முடியலை. அதுக்கான நேரமும் இல்லாமல் இன்னும் அந்த அப்பக்கோவையை நான் போட முடியாமல் இருக்கேன். ஸோ அப்பக்கோவை வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் நான் வளர்க்க ஆரம்பிக்கலை. கண்டிப்பாக நான் ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா அதனுடைய விதைகளையும் தேடி எடுத்து ஒரு வழியாக நான் போட்டு வளர்த்துருவேன். அவ்வளோதான். அந்த சகோதரனுடைய எல்லா சந்தேகங்களையும் சரி பண்ணிட்டேன் இந்த வீடியோவிலன்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுக்கும் இது மாதிரியான ச சந்தேகங்கள் இருந்ததுன்னா நிவர்த்தி ஆகிருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? கோவக்காயை கோவக்காய் மட்டும் செய்ய, கோவக்காயில் நிறைய ரெசிபிஸ் கூட நம்மளுடைய சேனலில் இருக்குதுங்க. அதுவும் கோவக்காய் சட்னி அப்பா அபாரமான சுவையில் இருக்கும். அதுவும் வந்து இட்லி தோசை செம்மையாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். கோவக்காயை விட கோவக்காய் ச பொரித்து சாப்பிட்றத விட அதை வந்து சட்னியாக வச்சு சாப்பிட்டா அபாரமான ருசி. அது மாதிரி கோவக்காய் கீரையும் வந்து மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சாஃப்டாக இருக்காது, ஆனால் சமைச்சா நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, happy gardening. Take care, bye bye, see you.